அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத்தில் அரசு சம்மந்தப்பட்ட வேலைகளை வந்து ஆன்லைனில் செய்கிறதுக்கு சேகல் அப்ளிகேஷன் சொல்லி மொபைல் ஆப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து தற்சமயம் அரபியில் தான் இருக்குது. சில நாட்களுக்கு முன்னாடி வெளிநாட்டவர்கள் வந்து லைசன்ஸு, டிரைவிங் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுறாருந்தா சேகல் அப்ளிகேஷன் வழியாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அரபியில் இருக்கனால வெளிநாட்டவர்களுக்கு வந்து உபயோகப்படுத்த முடியாத நிலையில் இருக்குது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வசதியாட்டு, வெளிநாட்டவர்களுக்கு வசதியாட்டு விரைவிலே வந்து சேகல் ஆப்பை ஆங்கிலத்தில் கொண்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தேதி எப்போ இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லலை. ரெண்டாவது செய்தி பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வந்து ம மந்தகா உலக இருக்கிற சாலைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, ஏரியா உலக இருக்கிறது. அதை வந்து சில கம்பெனிகளோடு ஒப்பந்தம் போட்டு அக்டோபர் கடைசிக்குள்ளே முடிவுக்கு வந்துடும். நவம்பர் பாதியிலேருந்து அந்த வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ரோடு எல்லாமே சரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மூணாவதாக செய்தி பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வந்து பெட்ரோலை பார்த்தீங்கன்னா சலுகை விலையில் கொடுத்துட்ருக்கோம். அது வந்து அதிகமாக பயன்படுத்துகிறது வந்து குவைத்திங்களோட வெளிநாட்டவர் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. வெளிநாட்டிலேருந்து வராங்க, விசிட்டர்ஸாக வராங்க, வேலைக்கு வராங்க, இவங்க தான் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது வந்து சரி கிடையாது, குடிமக்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும். வெளிநாட்டவர்கள் வந்து சர்வதேச சர்வதேச சந்தைக்கு ஈக்குவலாட்டு விலையை வந்து கொண்டு வர போகிறோம். அதை பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு முடிவாகலை. நாலாவது செய்தி பார்த்திங்கன்னா, குவைத்திங்கள் சம்மந்தப்பட்டது. அவங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டு எடுக்கிறதுக்கு வந்து நு செப்டம்பர் முப்பது வரைக்கும் தான் காலக்கெடு கொடுத்துருக்காங்க கடைசியாட்டு. அதுக்குள்ளே செஞ்சு முடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பேங்க்லேருந்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் போயிட்டுருக்கு, உங்களுக்கு டிரான்சாக்ஷன் எதுவும் பண்ணணும்னா என்ன செய்யணும், என்ன அதாவது கவர்மெண்ட் சம்ம சம்மந்தப்பட்டது எது செய்கிறா இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் அந்த பயோமெட்ரிக் செஞ்சு முடிக்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தி மெசேஜ் வரதாக தெரிவிச்சிருக்காங்க.